இன்னைக்கு டோர் டேஷ்க்கும் ஸ்கிப் த டிஷஸ்க்கும் தான் ரேஸு. யார் வந்து ஃபர்ஸ்ட் ஃபுட்டை டெலிவர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து $10 டிப் தரப்போகிறோம். யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். பட் அதை டிசைட் பண்ண போகிறது யுகி தான்.
ஓகே.
நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்டில் தான் ஆர்டர் பண்ண போகிறோம். என்ன ஆர்டர் பண்ண போகிறோம்னா சிக்கன் 65 பிரியாணி ஆர்டர் பண்ண போகிறோம். இங்கே நம்ம வீட்டு பக்கத்தில் தோசா ஃபீஸ்ட்டுன்னு ஒரு தமிழ் கடை இருக்குது, அங்கே தான் ஆர்டர் பண்ண போகிறோம். வாங்க இப்போ ஆர்டர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு டோர் டேஷில் ஆர்டர் பண்ணுறேன். இங்கே என்ன ஆர்டர் பண்ணலாம்? கொத்து பரோட்டா பண்ணலாமா இல்லை 65 பிரியாணி பண்ணலாமா?
பிரியாணி.
65 பண்ணலாமா? ஓகே. நம்ம இப்போ வந்து 65 பிரியாணி வந்து சர்ச் பண்ணிகிட்ருக்கோம் தோசா ஃபீஸ்டில். அது வந்து பார்த்திங்கன்னா 17.94 வந்து காட்டுது. நம்ம வந்து டெலிவரி டைம் வந்து ஸ்டாண்டர்டே கொடுத்துப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டிப்பு வந்து 0 போட்டுருவோம். ஏன்னா டிப்பு நம்ம வந்து கையில் தரப்போகிறோம், அதனால் டிப்பு 0 போட்டுருவோம். ஸ்கிப் த டிஷஸில் வந்துட்டு ஆர்டர் பண்ணுவோம். ஸ்கிப் த டிஷஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. தோசா ஃபீஸ்ட் போயிட்டு சிக்கன் 65 பிரியாணி ஆர்டர் பண்ண போகிறோம். இதுலேயும் வந்து 17.94 சென்ட் தான் காட்டுது. இதுவும் ஸ்டாண்டர்ட் டைமிங் தான். இங்கேயும் வந்து 0ன்னு கொடுத்துப்போம். இங்கே வந்து டெலிவரி ஃபீ வந்து $1.99 போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து டேக்ஸ் வந்து $3.10 போட்டிருக்காங்க. கரெக்டாக டைம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 12 ஆகுது. நம்ம இப்போ ரெண்டு ஃபோன்லேயும் நம்ம இப்போ வந்து ஆர்டர் போட்டுடலாம். போட்டுட்டு எது ஃபஸ்ட்டு வருதுன்றதை பார்க்கலாம். ஓகே, ரெண்டு கடையிலையும் ஆர்டர் போட்டாச்சு. டோர் டேஷில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் ஆயிடுச்சு. 12:19 PM to 12:34க்குள்ளே வந்துரும்னு சொல்லி போட்டிருக்கு. ஸ்கிப் த டிஷஸில் வந்து பார்த்தோம்னா இன்னும் ஆர்டர் இன்னும் ப்ளேஸ் ஆகலை. இன்னும் மேட்சிங் அண்ட் கன்ஃபார்மிங் ஒரு ஆர்டர்னு வருது. இப்போ தான் வந்து ஆர்டர் ப்ளேஸ் ஆகுது ஸ்கிப் த டிஷஸில். பார்ப்போம் எது வருதுன்னு சொல்லிட்டு. டோர் டேஷில் வந்து நம்ம இந்த வெயிட் பண்ணுற கேப்பில் வந்துட்டு வேறு கடையில் எதாவது வேணும்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் காட்டுது. பட் ஸ்கிப் த டிஷஸில் வந்து அது காட்டலை. அது வந்து Dosa Feast is preparing your order அப்படின்னு காட்டுது. யுகி, நீ வந்து ஒரு ஒர்க் பண்ணுற, அதுக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க $10 டிப் தராங்கன்னு வச்சுக்க. நீ இந்த $10 வச்சு என்ன வாங்குவ?
ஹாட் வீல்ஸ் வாங்குவேன், லாலிபாப் வாங்குவேன், ஒரு டாய் வாங்குவேன், அப்புறம் ஒரு சாக்லேட் வாங்குவேன்.
ம், ஓகே, சரி. நம்ம ஆர்டர் பண்ணி டைம் ஆயிடுச்சு. இப்போ என்ன ஸ்டேட்டஸ்ன்னு பார்க்கலாமா? இன்னும் வந்து ரெண்டு கடையிலையுமே வந்து your food is preparing அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டுருக்கு. பார்ப்போம் எது ஃபஸ்ட்டு வருதுன்னு. கரெக்டாக நம்ம 12 o'clock வந்து ஆர்டர் பண்ணோம். நம்ம ஃபுட்டு வர வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. நம்ம அது வரைக்கும் இந்த கேம் விளையாடுவோமா? ஏன் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம். ம், ஓகேவா? நான் இந்த இதை ப்ரெஸ் பண்ணுறேன்.
நான் இது பஸ் பண்ணுறேன்.
கடி கடி கடி.
கடி கடி கடி. ஏ, நான் வின்னு. ஓகே, ஒன் மோர் ரவுண்டு போகலாம். நான் இதை ப்ரெஸ் பண்ணுறேன். நான் இதை ப்ரெஸ் பண்ணுறேன். கடி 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 கடி. நான் இதை ப்ரெஸ் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி ப்ரெஸ் ஆனதா? ஓ, இன்னும் 2 தான் இருக்கு. சரி, 1 point 1 point ரெண்டு பேரும்.
1 point 1 point.
இப்போ வந்து இன்னொரு கேம். இப்போ யார் ஃபஸ்ட் ப்ரெஸ் பண்ணுறா?
நான் இதை ப்ரெஸ் பண்ணுறேன், இந்த பட்டன்.
ஓகே, நான் வந்து இதை ப்ரெஸ் பண்ணுறேன். கட்டி கடி. ஏ, நான் வந்து 2 பாயிண்ட்டு, நீ வந்து 1 பாயிண்ட். ஓகே, தேர்ட் மேட்ச் வந்து நடக்கிறோம். நான் வந்து 2 பாயிண்ட்டு, இங்கே வந்து 1 பாயிண்ட்டு. யார் வந்து 3 பாயிண்ட் எடுக்கிறாங்களோ அவங்க வந்து வின்னு. இரு இரு, நான் ஃபஸ்ட்டு பண்ணுறேன். நான் வந்து இதை ப்ரெஸ் பண்ணுறேன்.
இதான்
இது கடி கடி கடி. ஓ, கடிச்சிருச்சு.
3 பாயிண்ட்டு.
நான் நீ 2 பாயிண்ட்டு, நான் 2 பாயிண்ட்டு.
2 பாயிண்ட்டு. ம் ம்
இதுதான் வந்து ஃபைனல் கேமு. இதில் யார் வந்து ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து வின்னு.
ம் ம்
ஓகேவா? நான் இதை பண்ணுறேன்.
இது ஆல்ரெடி ப்ரெஸ் பண்ணட்டுமா?
இல்லை, கடி கடி கடி. நான் அவுட் ஆயிட்டேன். Yugi is the winner. இப்போ நம்ம ஃபுட்டு எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? டைம் வந்து பார்த்தோன்னா 12:13 ஆயிடுச்சு.
ஆ
ஒரு ஆப்பில் வந்துட்டு ஆர்டர் பிக் பண்ணி டிரைவர் வந்துட்டு இருக்கிறதா சொல்லுது. இன்னொரு ஆப்பில் வந்து பார்த்தோன்னா இன்னும் வந்து ஆர்டர் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறதா வந்து காமிக்குது. யுகி, நீ வந்து எந்த ஆப் வந்து ஃபர்ஸ்ட் வரும்னு நினைக்கிற?
ம் தெரியல, நான் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
வெயிட் பண்ணி பார்க்கலாமா? ஓகே, ஆல்மோஸ்ட்டுங்க. இப்போ ரெண்டாவது ஆப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து பிக் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இப்போ டைம் வந்து 12:15 ஆகுது.
ம்
ரெண்டு ஆப்லேயுமே வந்துட்டு நம்ம ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டாங்க.
ம் ம்
யார் வந்து நம்ம வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் வராங்க, யார் அந்த வின்னர் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
ம் ம் ம்
ஓகே ஓகே, இப்போ டைம் வந்து 12:23 ஆகுது. ஒரு ஆப் வந்து பக்கத்தில் வந்த மாதிரி காட்டுது. இன்னொரு ஆப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி காட்டுது. ரெண்டு பேருமே பக்கத்தில் வந்துட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து $10 டிப்பு, இன்னொருத்தவங்களுக்கு $5 டிப்பு. யார் வந்து $10 வந்து வின் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
Oh, really? Thank you so much.
Yugi, who is the winner?
DoorDash.
DoorDash. Okay, $10 tip கொடுத்தியா? என்ன சொன்னாங்க?
Thank you.
யுகி, யார் வந்து runner up?
SkipTheDishes.
Okay, நம்ம வந்துட்டு அவங்களுக்கும் டிப்பு கொடுத்துட்டோங்க. பட் அவங்க வந்து கேமரா முன்னாடி ஃபேஸ் காமிக்க வேண்டாம்னு சொன்னாங்க. அதனால் அவங்கள காமிக்கல. இப்போ வந்து ரெண்டையுமே வந்து அன்பாக்ஸ் பண்ணுவோம். இப்போ வந்து அன்பாக்சிங் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஓகே, டோர் டேஷோட தான் அன்பாக்சிங் பண்ணுறோம்.
டோர்டாஷோட தான்.
ஒரு தயிர் கொடுத்துருக்காங்க,
அப்புறம் ஒரே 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 ஒரு பிரியாணி.
அப்புறம் குருமா கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஓப்பன் பண்ணலாம். நல்லா சூடாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஸ்கிப் த டிஷஸோட பேக்கை வந்து ஓப்பன் பண்ணுறோம். இதுலேயும் அதே மாதிரி பேக்கிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு தயிர், ஒரு குருமா, அப்புறம் வந்து சிக்கன் 65 பிரியாணி. ஓகே, கண்டிப்பாக ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டு தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரே கடையிலேருந்து தான் ஆர்டர் பண்ணோம். ஆனால் ரெண்டோட ஹீட் லெவல் பார்த்தோன்னா ரெண்டுமே சேம் ஹீட்டில் தான் இருக்குது. ரெண்டு பேரும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸில் தான் நமக்கு வந்து ஃபுட்டை டெலிவர் பண்ணாங்க. அதனால் ஃபுட்டோட இதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேம் ஹீட்டில் தான் இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வந்து பார்ப்போம். ரெண்டுமே வந்து $17.94. டோர் டேஷில் வந்து டெலிவரி ஃபீ இல்லை. அதே வந்து ஸ்கிப் த டிஷஸ் வந்து பார்த்தீங்கன்னா $2 வந்து டெலிவரி ஃபீ இருக்குது. இதில் வந்து டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3.10 சென்ட்ஸு. டோர் டேஷில் வந்து டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3.51 சென்ட்ஸு. ஸோ டோட்டல் வந்து பார்த்தோம்னா டோர் டேஷில் வந்து $21.45 வருது. அதுவே வந்துட்டு ஸ்கிப் த டிஷஸில் வந்து பார்த்தோம்னா $23.03 வருது. ப்ரைஸ் வைஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டோர் டேஷ் தான் வந்துட்டு கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக வந்தது வந்து பார்த்தீங்கன்னா டோர் டேஷ் தான் வந்து சீக்கிரமாக வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு டிரைவர்ஸுமே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து சீக்கிரம் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டோர் டேஷு. ஸோ இந்த ரேஸோட வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா டோர் டேஷ். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பை.